மணி மணி இருக்கட்டும்.
என்ன மொய்யா மணி
இருந்தாலும் கண்ண கருத்துமா காட்டுக்கு போனோம், காவல் பார்க்கணும்னு சொல்லி அப்பா எல்லா பறவையும் இருந்தாலும் நம்ம மாமனை எப்படி
ஓகே ஓகேடா சங்கா. ஆ மாமன
ஏன் நான் வச்சு அந்த பழக்கம் எனக்கு இல்லப்பா.
நீ என்னம்மா நீ மாமன் போய்க்கிற?
வாங்குறதோட சரி, திருப்பி கொடுக்கறது இல்ல.
அது சரி.
நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன்.
வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம்,
நான் இருந்து வாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன்.
வானுயர்ந்த சோலையிலே
வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன், வாடாத நாளிதென்று பார்ப்பவர்கள் தோணவில்லை.
வாழான வாழனுக்கு வந்ததென்று நான் இருந்தேன், வாழான நாளின்று பார்ப்பவர்கள் தோணவில்லை.
தேனாக பேசியதோ
விளையாடியதோ
வீணாக போகும் என்று யாரேனும் நினைக்கவில்லை.
நான் உயர்ந்த சோலையிலே
நீ நடந்த பாதையெல்லாம்
நான் இருந்து வாடுகிறேன்.
நான் வறண்டு பாடுகின்றேன். ஆற்றங்கரை ஓரத்திலே யாரும் மற்ற நேரத்திலே
வீட்டிருந்த மணல் பரப்பு
வேதனையை தோட்டுதடி.
ஆத்தங்கரை மேட்டினிலே யாரும் மற்ற நேரத்திலே
வீட்டிருந்த மணல் பரப்பும் வேதனையை தோட்டுதடி. பூத்திருந்த மலர் எடுத்து
ஒரு தோடி வைத்து
காத்திருந்த காலமெல்லாம் ஒரு கொலையானதடி.
நான் எந்த தோலையிலே
நீ நடந்த பாதையெல்லாம்
நான் என்று வாடுகிறேன், நான் என்று பாடுகிறேன்.
ஆ ஆ
இருக்கடி இருந்தாலும் தோழி ஒரு அக்கா
ஆனா தப்பா பணி ஆரம்பிச்சிருச்சு.
என்ன சொல்றியா?
எந்த பணி இருந்தாலும் நம்ம பணி நிக்க கூடாது. அப்பா போய் காட்டு காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. காவல் கண்ணு கருத்துமா இருக்கணுமா?
ஆஹா,
வள்ளியம்மா கூட காவல் முடியும் தர வரையும் துணையோட இருக்கணும். அப்பாவோட கட்டளை கட்டளை கிணங்கி காவலுக்கு போகணும். காவலுக்கு தனியா போனா நல்லா இருக்குமா?
ஆமா தட்டல. ஆ எப்படி வராது ஒரு தோ.
தனிமரம் தோப்பாகுமா? ஒரு கை ஓசை வருமா? வர. அப்ப எல்லாரும் ஒண்ணு சேரணும்.
ஆமா, அப்பதான்
ஒண்ணு சேர்ற இடம் எது? இந்த மாதிரி திருவிழா. திருவிழாவுல ஒரு நாடகம்.
கண்டிப்பா எந்த விசேஷமா விசேஷம்னு ஒண்ணு வச்சா கூட இல்லை.
அவங்க பூரா ஊர்ல ஒண்ணு சேர்றாங்க, நம்ம பூரா நாடகம் மேடையில ஒண்ணு சேர்றோம். எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடணும்.
ஆமா,
அதனால என் மனசுல நான் ரொம்ப நாளா ஒருத்தரை நினைச்சு நினைச்சு
ஆ இழைச்சி போயிட்டான்னு மட்டும் சொல்லிடாது.
நான் இழைக்கல, இப்போ ஒரு சுத்து ஊதிட்டேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா ஆணுக்கு மட்டும் இளமை எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனா பெண்ணுக்கு வயதுக்கு வர்ற போது ஒரு இளமை, கல்யாணம் ஆகும்போது ஒரு இளமை, குழந்தை பெறும்போது ஒரு இளமை, குழந்தை வளர வளர அந்த இளமை முதுமையா மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ பாடுறா. ஆ இளமை.
ஆஹ் இளமைங்கிறது ஆணுக்கு மட்டும்தான் பொருந்தும், பெண்ணுக்கு பொருந்தாது.
ஆ என்னம்மா அப்படி சொல்ற?
முதுமைக்கு மாறின பிறகு அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் தோல் சுருங்குச்சுன்னா இந்த வேலையும் மூட்டை கட்டி வச்சிடணும்.
அப்போ புள்ள பிறந்துருச்சுன்னா ஓ எல்லாமே சுருங்கிருமா?
அதனால ஏ ஆமாப்பா, சுருங்குனா நீ வந்து விரிவுபடுத்தி விட்டு போப்பா, முட்டிய நொறுக்க போறேன்.
நானா மாட்டேங்கிறேன்.
அதனால என் மனசுல இருக்கவரை எப்படி தெரியுமா நினைக்கிறேன்? நீங்க வாசிங்களா? வாசிங்க. உங்க பேரை சொல்லையில ஒரு வாசிப்பு வாசிங்களே, எப்படி இருந்துச்சு? சிந்திர வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, என் நிறமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. தேனாடும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானம் எங்கெங் பொன் தூவும் கோலம். சிந்திய வெண்மணி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா, என் நிறமேனியில் என் மனம் வித்தாச்சு என் பொன்னம்மா தேனாடும் கண்ணில் பாலூரும் நேரம் சிந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சு. பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தேன் எங்கும் இன்பம். அன்பென்னும் ஆற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் எங்கும் இன்பம். என்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில் மெல்லிய நூலிடை வாடியதே மன்மத காவியம் மூடியதே அள்ளியும் கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் அன்பனும் கீர்த்தனை பாடியதே.
சிந்திய நன்மையில சிட்டியில் மொத்தாத்தே
என்னிடமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா. தாய் தந்த பாசம் தந்தை உன் வீரம் செய்கொள்ள வேண்டும் அன்பே அன்பே. காலங்கள் போட்டும் கை தந்த தாகம் என்னுள்ளே இங்கே எங்கும் இங்கே. எத்திக்கும் எத்திக்கும் நான் பாடும் பாட்டுக்கும் எத்திக்கும் தித்திக்கும் என் இன்ப கூட்டுக்கும் என் மதகாவிய நாயகனே என்னுயிர் தேசத்து காவலனே வாடிய பூமியில் கார்முகிலாய் மலை தூவிடும் மானுடனின் மகனே.
சிந்திய நன்மணி சிட்டியில் மொத்தாத்தே
என்னிடமேனியில் என் மனம் பித்தாச்சு என் பொன்னம்மா சேரோடு பாலூரும் நேரம் பொன் தூவும் கோலம்
சிந்திய வெண்மணி சிட்டியில் மொத்தாத்தே
முத்தாச்சு என் பொன்னம்மா என் மனம் பித்தாச்சு.
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ள போல் இருப்பேன்.
ஹலோ.
சின்ன நட நடப்பே அழகு பெண்ணுகளா சினிவள போல் இருப்பேன்.
அந்த நடை நடந்த அச்சு வெள்ளம் போலிருப்பேன், அச்சு வெள்ளம் போலிருப்பேன். செல்ல நடை நடந்த அழகு பெண்டுகளா சீனி வெட்டும் போலிருப்பேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா மருமகன ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா மருமகன ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ரோசா பூ வாடி இருக்கு அழகு பெண்ணு ராசாவை கண்ணழகி.
ராசா மருமகன ரோசாப்பு வாங்கி வச்சேன். ராசா மருமகன ரோசாப்பு வாங்கி வச்சேன். ராசா மருமகன் இல்ல அழகு பெண்டுகளா ரோசாப்பு வாடி இருக்கு.
மாமா மாமா
என்னடி செல்லா?
மாமா
ஏய் தூக்காத கையை கீழே போடு.
No tension.
ஏய் மைக்கில மோதிடாம.
என் மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
மாமா மருமகன மல்லாக்க படுத்திருந்து
மல்லாந்து படுத்திருந்தேன்.
மாமாவ
மாடு முடிச்சிருச்சு ஐட்டத்தில, மாடு முடிச்சிருச்சு.
எதுல அல்ல நடை நடந்த
அச்சு வெள்ளம் போல இருக்கும் சின்ன அழகு பெண்ணு சினி வேலை போடிரு. போதும் போதும், மட்டார் மட்டார் நடிக்கிறியே.
இல்லைன்னா தான் ஒத்துக்க மாட்டிய.
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எது பிடிக்காது?
ஏன் தெரியுமா?
ஏய் இது பிடிக்காதா?
என்னது? ம் அது பிடிக்கும்.
ஆ
மட்டார் மட்டார் நடிக்கிறது பிடிக்காது.
இப்பதானே சொல்லியிருக்கேன், சில பேத்துக்கு மட்டார் மட்டார்னு அடிச்சாலுமே வந்து ஒத்துக்க மாட்டேங்குதுங்க.
அது பக்குவம் தெரியாம வெறித்தனத்துல அடிக்கிறது.
சரி சரி சரி
எடுத்துடனே முதல் நைவாத்தே அடிக்கணும்.
சரி, நீ சொல்லிட்டியல, சொன்னா செய்யலைன்னா அதுக்கப்புறம் என்னன்னு கேளுங்க.
அப்ப போதும் போதும், நீங்க செஞ்சது வரைக்கும் போதும்.
என்ன அதனாலதான் வேற ஒருத்தர் பாக்குறீங்களா?
ம் போங்க போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்றாங்க.
இப்பதான் தெரியுது.
பாவம், எவ்வளோ நேரம் தான் நீங்களும் உட்காந்துருப்பீங்க? பனி நேரத்தில் உங்களுக்கு மூத்திரம் வராதா?
அவளா நீ?
ம் அடியே காவலுக்கு போகணும், கண்ணு கருத்தமாக காவல் பார்க்கணும் வாடின்னு சொல்லி என்னைய வர சொல்லிவிட்டு எங்கே போனான்னு தெரியல.
என்னடா
ஏலா ஏலா அந்த தாளம் இருக்கும்.
ஒன்றுக்கு ரெண்டு, ஒவ்வொருத்தரத்துக்கு மூணு.
என்னடி என்ன
அடியே எதில் வேணாலும் கை வை, என் ப்ராப்பர்ட்டியில் கை வைக்காத.
ஏப்பா கீழே விழுந்துருமா?
ம் எவ்வளோ செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆத்தாடி எத்த தண்டி.
நம்ம டெய்லர் சரியான டெய்லர் டி,
ஆ சரியான டெய்லர்னா
அந்த அளவுக்கு கச்சிதமாக தப்பாரு.
எப்படி நீங்க அளவு ஜாக்கெட் கொடுத்து தைப்பீங்களா?
உனக்கு திண்டுக்கல்ல ஒரு அம்மா இருக்காங்க, அதனால உனக்கு பிரச்சனை இல்லை.
சரி, அப்பா கிட்ட போய் விஷயங்கள் எல்லாம் கேட்டியா?
என்னத்தை கட்டி என்னத்தாக போகுது? என்னடி அப்பாட்ட போய் என்னத்தை விஷயத்தை கேட்க சொல்ற?
என்னடி எதுக்கு சிரிக்கிறாங்க?
இல்லடி, அப்பாட்ட போனையான்னு இந்த புள்ள கேக்குதே, கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்லையா?
இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டா முடியுமாடி?
அதானே
எங்கிட்டாவது காசு வருது, அதை மொதல் யோசிக்கணும்.
காசு வர்ற இடத்துல போக கத்துக்க நீ.
காசு கிடைக்கிறதுங்க எல்லா இடத்துலயும் போனேன்னா எப்படி?
நான் வெளியில சொல்ல மாட்டேன், யார்கிட்ட போனேங்கிற விவரத்தை சொல்ல மாட்டேன்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
ஹலோ, நத்தம் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு துவராபதி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. காவல்துறை ஐயா அவர்களை துவராபதி கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். துவராபதி கிராம பொதுமக்களின் சார்பாக காவல்துறை ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஐயா எங்க மூஞ்சியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. வண்டியில வரும்போது லைசன்ஸ் இல்லைன்னா எங்களை பிடிச்சாரு.
இப்ப பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லைங்க ஐயா. காலையில பாத்தீங்கன்னா கறிச்சட்டியை நாய் நிக்காது, இப்ப பாத்தீங்கன்னா பளிச்சுன்னு தான் தெரியும்.
ம் என் முகரெல்லாம் காலையில பளிச்சுன்னு தான் இருக்கும்.
உனக்கு திமிரு.
நானும் அழகா தான் இருப்பேன்.
நாங்களும் அழகா தான் இருப்போம்.
காலையில பவுடர் அடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, புள்ள பத்த குரங்காட்ட மாதிரி இருக்கும். இல்லையா பாருங்க.
ஆமா,
இன்னைக்கு என்னடி மஞ்ச மாதா இருக்கு, முகம்
ஏய் இல்லடி,
ஏய் பொம்பளை பிள்ளைன்னா மஞ்ச பூசி
மஞ்ச
ஆ
குளிக்கணும்டி.
மஞ்ச
உன்னைய மாதிரி மஞ்ச பூசி குளிக்காம அங்க பாரு.
மங்களகரமா இருக்கணும். உன்னைய மாதிரி மசுறு மட்டையுமா வர சொல்றேன்.
என்னது
ஏண்டி முகத்துல கை கால்ல மண்டையில முடி முளைச்சு நெஞ்சில மசுறு முளைக்குமாடி?
சத்யா, உலக அனுபவம் தெரியாம இருக்கீங்கடி.
என்ன
ரோம கட்டு உள்ள பொம்பளைக்கு தான் சுகம் அதிகம் இருக்காங்க.
என்ன பண்ணுவீங்க?
என்னை கட்டுறவன் காலு கரண்ட காலு இழுத்துக்கிட்டே சாவியான்.
சாகுற அளவுக்கு என்ன பண்ணுவேன்?
ஒருவேளை காலு இழுத்தவனையே கட்டினீன்னா
பரவாயில்ல, செத்து தொலைற செய்யாத மட்டும் அப்புறம் என்ன மைத்துக்கு வந்து சேரியான் சாகரியான் போய் இருக்கட்டும்.
சரி, நான் பார்க்கல, நீ பாத்தியா?
அம்மா பாத்தியாடி,
நீ பாத்தியா?
நானும் பார்க்கல, நானும் பார்க்கல.
நம்ம எல்லாரும் சேர்ந்தே பேசுவோம்.
மூணு.
நம்மளாம் சேர்ந்து பார்த்தோமாடி?
ஏ நம்ம எல்லாரும் சேர்ந்து புரணி பேசுவோம் மாடி.
ஆமா, யார் புறணி மைசூருக்கார பத்தி பேசுவோமா?
ஆமா, அந்த ஆளு முந்தா நாள் கொலா கட்டுறேன்னு ஏறி டவுசர் போடாமலே கட்டினாரு.
ஆமாண்டி, நான் கூட பார்த்தேன்டி, பளிச்சுன்னு
என்ன
நான் பார்க்கலையே.
தெரிஞ்சிச்சு. நீ பார்க்கலையா?
இன்னொருக்கா ஏறி கட்டுப்ப அந்த புள்ள பாக்கலையா?
ஏ மறுபடியும் மேலே ஏறி கோலா காட்டுங்க, அந்த பிள்ளை பார்க்கலையா? ரொம்ப வருத்தப்படுது. அடியே உனக்கு தெரியுமாடி, இந்த பெட்டிக்காரர் இருக்காருல்ல, இந்த பிள்ளை ஒரு காலத்துல பொண்ணு கேட்டு வந்தாருடி.
என்னடி?
ஏ இது பேர் பொரணி இல்ல, இது பேர் உண்மை.
சரி, ஒரு காலத்துல.
என்னது உண்மையா? அவன் அவளே ஒத்துக்கிறான். ஆமான்ட்டு. அடியே இன்னைக்கு தாண்டி நீ யாரையாவது வச்சிருக்கியா?
ஆமா, நீ யாரையாவது வச்சிருக்கியா? இல்ல, உன் மனசு
எனக்கு ஒருத்தனும் கிடைக்கல.
ஒருத்தனும் கிடைக்கலன்னு வருத்தப்படுறப்ப ஒருத்தனும் கிடைக்கலன்னு சொன்னாதான் நம்ப கூடாது.
ஏய் என்னைய நம்பலாண்டி.
ஆ ஆ நானும் ஓப்பனா சொல்லுவேன்.
நாளா வச்சிருக்கேன்டி.
எத்தனை
நானும்
இந்த முன்னாடி உட்காந்துருந்தாருல முத இவர்கிட்ட வச்சிருந்தேன்.
அடுத்து?
என்னைக்கு இவர் பல்லு விளக்க மாட்டேன்னு சொன்னாரோ அதோடு இவரை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். அடேங்கப்பா, இந்த வாயால முத்தம் கொடுத்தோம்னா அதோடு மருந்து குடிச்சுக்கிட்டாண்டி சாகணும்.
நல்லா மணக்கும்டா.
ஒன்றரை வருஷமா பல்லு விளக்காம இருந்துப்பார் போல இருக்கு மனுஷன். எதுக்கு நான் வேற பல்லு விளக்கி விடுறதுக்கா?
பல்லு விளக்கி விட போவியா?
ஆமா, பல்லு விளக்கி விட்டு உனக்கு குண்டியை கழுவி விட்டு உனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் நான் செய்யணும். எனக்கு தேவை மஜுரு. உண்மையிலே சொல்றேன்டி, நம்மளாம் பொம்பளை ஆளுக்கு ரொம்ப பாவம்டி.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இந்த ஆம்பளை பூரா இந்த கண்ட கண்ட சரக்கை குடிச்சு புட்டு இந்த கணேஷ் கோயிலுங்கிறத ஒரு விஷயத்த போட்டுவிட்டு, அது போடுறது கூட பிரச்சனை இல்லை, எடுக்கும்போது பார்த்திருக்கியா?
சரி சரி ஆ ஆ
நீ நோண்டி மூக்க நோண்டி எடுக்கிற மாதிரியே எடுக்கிறாரு.
சரி,
கண்டது கடியில தின்னுபிட்டு அந்த வீச்ச வாயோட கொண்டு போய் பொண்டாட்டி வாயில மூ
நீ ஏன் வாயில முத்தம் கொடுக்கற? திரும்பி திரும்பி படுக்க சொல்லிக்க வேண்டியதானே?
திரும்பி படுத்தாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கடி, அங்கதான் கொடுப்பேங்கிறாங்க, மனமா இருக்குன்ட்டு.
என் வீட்டு பக்கம் வா, நான் ஐயப்பனை கூட்டிட்டு போறேன், எப்படி குடுக்கணும் பாரு.
உனக்கு கொடுக்குதா?
குடுக்க சொல்லுவேன்.
என்னத்துக்கு என்ன கொடுக்க சொல்ற? சரி இருக்கட்ட. அம்மா பாத்தீங்களா?
நான் அம்மா என்ன பார்க்கல.
நானும் பார்க்கல. நீ அம்மா பாத்தியாடி?
நானும் பார்க்கல.
யாருமே பார்க்கலையா?
யாருமே இவன் தான் பக்கத்துல உட்காந்து ஆனா பாக்கலைங்கிற.
நான் சொல்றதை கேட்கலங்க. நம்ம மூணு பேர் ரூம் சேர்ந்து பார்ப்போமா?
மூணு பேர் ரூம் சேர்த்து பார்த்தா மூணு பேர் ரூம் சேர்த்து பார்த்தோம்னா பிரச்சனைடி.
ஆ
நான் முன்ன நீ பின்னன்னு அடிச்சுக்கணும்.
ஆ தனி தனியா இருங்க, பிரச்சனை இல்லாம வரேன்.
ஒவ்வொருத்தரா பாத்துக்குவான்.
ஆ பிரச்சனை இல்லாம போவோம்னே, பிரச்சனை இல்லாம போவோம்னே.
நீ வந்தாலும் தகர்த்திருவ.
அதனால அம்மாவை கூப்பிட்டுட்டு பப்ளிக்ல எல்லாம் இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? அதனால அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போற விஷயத்த சொல்லுவோம்.
உன் செல் நம்பரை கொடு பேசு.
காணாமல் போனவரை பற்றி அறிவிப்பு. என்னப்பா ஒரு மணி நேரமாயா ஒண்ணுக்கு நிற்பீங்க? இந்தா பாவம் பெட்டிக்காரருக்கு அவரு என்ன செய்வாரு? லேசா தடவிட்டு போகணும்னு அவர் ஆசைப்படுறாரு. சரி அம்மாவை கூப்பிடுவோம்.
ஐயோ, என் ஆளு வரலையே, இன்னைக்கு இந்நேரம் இறங்கி வந்திருப்பாரு.
அம்மா அம்மா,
நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன்.
நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். வரும் வழி தோறும் உந்தன் முகம் பார்த்தேன். காலம் கடந்தா என்ன ராஜா, காதல் கவிதை
காதல் கவிதை சொல்லு ராஜா, காலம் கடந்தால் என்ன ராஜா, காதல் கவிதை சொல்லு ராஜா.
நீ வருவாய் என நான் காத்திருந்தேன்.
வரும் வழிதோறும் உன்னை பார்த்திருந்தேன்,
காத்து கிடப்பதில் இன்பம் உண்டு.
காக்க வைப்பதில் சுகம் உண்டு.
கொஞ்ச நேரம் என்னை தாலாட்டு, கொஞ்சம் போதும் என்னை பாராட்டு.
கொஞ்ச நேரம் என்னை தாளாட்டு, கொஞ்சம் போது என்னை சீராட்டு.
இன்பத்தில் இருவரும் பங்கு கொள்ளுவோம், அன்பில் இருவரும் பங்கு பெறுவோம். காதலை இணைத்தது ஜாதகமே,
சாதகம் நமக்கினி சாதகமே,
காதலை இணைத்தது ஜாதகமே.
சாதகம் நமக்கினி சாதகமே.
மனமும் குணமும் நாடகம்
மடியினில் நான் ஒரு குழந்தை குழந்தை.
நீ வருவாயென நான் காத்திருந்தேன். காலம் கடந்தா என்ன ராஜா, வைரமென்றே என்னை நீ பாடு,
வாங்கிக் கொண்டேன் அதை கையோடு,
வைரமென்றே என்னை நீ பாடு.
வாங்கிக் கொண்டேன் அதை கையோடு.
தந்தது பிறருக்கு தெரியாது, தந்திட்ட ரகசியம் புரியாது. நாளையும் மன உன்னை தேடி வரும்,
நான் பெறும் ஆனந்தம் கோடி பெறும்,
நாளையும் மன உன்னை தேடி வரும்.
நான் பெறும் ஆனந்தம் கோடி பெறும்.
உன் மனமும் குணமும் நாடகமும்
மடியினில் நான் ஒரு குழந்தை குழந்தை.
நீ வருவாயென நான் காத்திருந்தேன். வருவழி தோறும் உன்னை காத்திருந்தேன். காத்து கிடப்பது இன்பம் உண்டு, காக்க வைப்பது சுகம் உண்டு. காலம் கடந்தா என்ன ராஜா, காதல் கவிதை சொல்லு ராஜா. ஆ ஆ ஆ ஆ. ஆளுக்கு ஒரு பக்கமா போயிட்டு நல்லா இருங்க, மகராசியா இருங்கம்மா.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
ஒரு நாள் கூட இப்படி செய்ய மாட்டேங்கிற.
பணிவு உயர்வை தரும்.
ச்சே.
பாடி
நல்லா பானிபூரி மட்டும் என்கிட்ட வாங்கி வாங்கி ஒரு நாள்.
ஆஹா, என்ன ப என்ன பணிவு
அடியே,
நான் தான் குடும்பத்து குத்து விளக்குமா.
நான் எத்தனையோ தோழிகளை பார்த்திருக்கேன், எத்தனையோ பேர் பணிவா வணங்கினதையும் பார்த்திருக்கேன்.
ம்.
ஆனா ஒன்ன மாட்டி குனிஞ்சு என்னடி
அம்மா எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறது இவமா.
ஏய் என்னடி சொல்ற?
பணிவுமா, பணிவு. இந்த பணிவு, அந்த பணிவு இருக்கு பாருங்க அம்மா.
ஏய் கைய கைய பணியறதெல்லாம் சரி, கைய எங்க கொண்டு போற?
இந்த பணிவோட
அளவோட கொண்டு போற மாதிரி போற. என்ன
வீட்டுல போய் தெளிக்க
இந்த காலை தொட்டு அந்த ஆசீர்வாதத்தை பூரா அள்ளுறது.
வாங்கி வீட்டுல தெளிக்க போறேன்
அவளை நம்பாதீங்கம்மா, காலை வாரினாலும் வாரிடுவா.
பாருங்க. சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க, அங்க குடிச்சுக்கிட்டு இருக்காரு.
யாரு நீ?
நான் இங்க இருக்க.
என்ன
ஏய் இப்பெல்லாம் காட்டாதடி, அம்மா பயந்துருவாங்க. மூடி போத.
அப்பா வேலைக்கு வச்சிருக்காரு பாத்தீங்களா?
என்னம்மா
எங்க அப்பா வேலைக்காரியை எம்புட்டு அழகா வச்சிருக்காரு.
செக்ஸியா?
பாத்தியா?
இவ்வளவு அழகான ஒரு வேலைக்காரி இருந்தா எந்த முதலாளி தாயா தப்பு பண்ண மாட்டாங்க.
இல்ல, அழகா அழகா இருக்கிறனால உங்க அப்பா வச்சிருக்காரு.
ஆமா, அப்படியே உங்க அப்பா
இல்ல வேலைக்கு இல்லைங்க.
ஆ
ஐயோ நீங்க சொல்றதுக்கு இல்ல, வேலைக்கு வேலைக்காரியே இவ்வளவு அழகா இருந்தா அப்புறம் ஏன் வீட்டுக்காரி ஆக மாட்டாளுங்க?
ஆ
அப்படியே உங்க அப்பா என்னை வேலைக்கு வச்சுக்கிட்டா பொழந்து தள்ளிடுவாரு.
ஏன் என்ன என்ன ரொம்ப சலிச்சுக்கிற?
உங்க அப்பா ஒன்றும் அப்படிலாம் பேசாதீங்க.
ஏன் அப்புறம் யாரு
என்னை மட்டுமா வச்சிருக்காரு, இவளை வச்சிருக்காரு, அவளை வச்சிருக்காரு.
இருக்காரு.
நீங்க நம்பி ஏமாறுறீங்கம்மா. அப்பா எங்களை வச்சிருந்தாலும் பிரயோஜனம், இவனை வச்சிருந்தா உங்க அப்பா ஒருவேளை பார்த்துட்டு மயக்க எங்க போட்டுருவாரு.
யார் அப்புறம் அவ முகத்தை பத்தியா? பால் குடிக்கிற முகம், பால் வடிகிற முகம் மாதிரி இருக்கு.
இல்லம்மா,
சொன்னீங்க பாருங்க, பால் குடிக்கிற முகம்.
ஏய், பால் வடிகிற முகம் எவ்வளவு அழகா இருக்க தெரியா?
சீ, இந்த பிள்ளை கக்கா பிள்ளையா இருக்குமா?
இவ எனக்கு உயிர் தோழி.
இப்ப நாங்க என்ன மயில் தொழிலையா?
ஏய், அவளும் எனக்கு உயிர் தோழி.
நம்மளும் உயிர் தோழி தாண்டி வாடி, நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கோ.
வாங்கம்மா, கட்டி பிடிச்சா உடம்புல
அவத ஏய், அவ எட்டியே போய் நின்னுட்டு இருக்கா. அப்ப நான் எப்படி அவளை கட்டி பிடிக்கிறது? ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கியா?
ஏய் ஏய் ஏய், என்னடா
என்ன நடக்குது இங்க?
ஏய் இந்தாடி, ஏய் ஏ சகப்பாய், கட்டிப்புடி வேண்டாம்னு சொல்ல, பொம்பளை கட்டியில ஆணி எடுத்துட்டு கட்டிப்புடி.
என்ன நடக்குது? நான் மேல வந்துட்டேன்டா.
நான் என்னையா செய்ய வச்சு அரைஞ்சுட்டாங்க. அம்மா
இந்த இடத்தை பார்க்கும்போது உங்க அழகுகளை சேர்த்து பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படிமா? அடா எத்த தண்டின்னு பாருமா.
கண்ணை கெடுத்து விட்டாளட.
நம்மளுக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
காண காட்சி வெளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே.
காண காட்சி வெளி நிலவே.
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவில் மாறி நின்று விட்ட.
மாறி நின்று விட்ட வேதனை என்ன,
ஓ
என்னம்மா இதான் குத்தி
பாட்டை கெடுக்கிறாடி.
உள்ள வயசு வந்துருச்சு.
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவில் மாறி
உன் நினைவில் மாறி நின்று விட்ட வேதனை என்ன,
என்ன விளையாடும் காரணனை காண வந்தாயோ.
உன் அறியாமல் பார்த்தபடி திகைத்து நின்றாயோ.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
லல்லலா, ஆஹா, லா, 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 ஆஹா, லா, லா, லா. காதல் என்ன சொல்ல வேக அறியவில்லையா, இந்த கண்ணி உள்ள உனக்கிருந்தோ நாணமில்லையா?
ஐயோ பல்பு பூரா போச்சு.
கிடைக்காம திரியுறீங்க.
ஆ.
இப்படியா பாடும் பொழுது நல்லா இருக்குங்க. காதல் என்று சொல் நல்லா பாட்டு வாசிக்க.
என்னடி பண்ணிட்டு இருக்க? அறிவு கட்டவள.
அதிகமில்லையா கன்னி உள்ள உனக்கிருந்தும் நாணம் இல்லையா?
உந்தன் மோக நிலை மறந்து விடு வெள்ளி நிலாவே, அந்த மேகத்தையே மறைத்து விடு வெள்ளி நிலாவே.
அங்கே
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
மேகமெனே வெள்ளி நிலவே, ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம்
ஏ அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
பரவ வரன்னு சொன்னாருமா.
என்ன பாத்துக்கிறீங்க? ஆணி வச்சு இருக்கு, அவனை வந்து இருக்கு, ஆணி வச்சுக்கிட்டு இருக்கு பாப்ப.
என்னடி பிரச்சனை? என்னடி சொன்னாரு? ஏதோ தவறா சொல்லிட்டாரா? என்ன சொன்னாரு?
ஆமாமா, நின்னுக்கிட்டு இருக்க, ஆணி வச்சு இருக்கு வர. எங்க வந்துட்டு இருக்கு ஆணி வச்சு?
நீ நம்பி ஏமாறாத, உன் வேட்டிக்குள்ள என்ன கிடக்கு, அவ பாவாடைக்குள்ளே அதான் கிடக்கு.
பாத்துக்க, தேருக்கு முட்டு கொடுக்குற கட்டி வச்சுக்கிட்டு இருக்க. அம்மா வாங்கம்மா, வரேன்.
ஆலோலம் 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 ஆனவர் போற்றிடும் அருளாளன். வானில் வட்டமிட்டு வந்து சேரும், இந்த வானில் வட்டமிட்டு வந்து சேரும். வானில்
வண்ண வண்ண பறவைகள் தேடி வாழும், வண்ண வண்ண பறவைகள் தேடி வாழும்.
அன்னங்களே உங்களோட பேர்கள் சொல்லலாம்.
ஒண்ணும் இல்லம்மா,
இல்ல யாரையும் கூப்பிடுற மாதிரி இருக்க.
நாங்க கூப்பிடுற ஒரு ஆள் பின்னால தடவிட்டு இருக்காருங்க.
கண்ணங்களே.
இப்படியெல்லாம் பறவை வரட்டினா பறவை போகாதும்மா. போவே முக்காவாசி பறவை போயிருச்சு.
என்ன பண்றது?
நம்மளும் போக வேண்டியதுதான். அதனால ஆளுக்கு ஒரு பக்கத்துல போய் நின்று
என்ன கொஞ்சம் முக்கியமான இடம்.
இருக்கிற பறவையெல்லாம் நிறைய தாண்டி.
தவரிசிகள் தவ முனிவர்கள் யார் வேணாலும் வரலாம். யார் வந்தாலும் மரியாதை கொடுத்து என்னை கூப்பிடணும். மத்தவங்க வந்தா நீ பாத்துக்குவடி, நீ இருக்கிறியே.
நாங்க பாத்துக்கிறோம்மா.
ஆனாலும்
ஸோ.
கொண்டாலே ஒரே கொண்டாட்டா.